இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பத்துப்பாட்டு. இந்த பத்துப்பாட்டு அப்படிங்கிறது சங்க இலக்கிய நூல்களுள் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பழம்பாடல் ஒன்று உண்டு. முருகு பொருநாறு வானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மருவினிய கோல நெடுநல்வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து என்பது பழம்பாடலாகும். இது 4 அகநூல்களையும் 6 புறநூல்களையும் கொண்டுள்ளது. இந்த பத்துப்பாட்டு நூல்கள் அப்படின்னு என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடு கடாம். இதெல்லாம் 10 நூல்களாகும். இதில் ஒவ்வொரு பத்துப்பாட்டு நூலும் ஒவ்வொரு திணைக்குரியதாக எடுத்து காட்டப்படுகிறது. அதில் ஐந்திணைகள் அமைந்த நூல் எது எதுன்னு பார்த்தோம்னா, முல்லைப்பாட்டு முல்லை நிலத்திற்குரியது, மதுரை காஞ்சி மருத நிலத்தை எடுத்து காட்டக்கூடியது, நெடுநல்வாடை பாலை நிலத்தின் ஒழுக்கத்தை எடுத்து காட்டக்கூடியது, குறிஞ்சிப்பாட்டும் மலைப்படு கடாமும் குறிஞ்சி நிலங்களை எடுத்து காட்டக்கூடியது, பட்டினப்பாலை நெய்தல் நிலமும் பாலை நிலமும் சேர்ந்து எடுத்து இயம்பக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஒவ்வொரு பாடலையும் பாடிய ஆசிரியர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, திருமுருகாற்றுப்படை நக்கீரர் பாடியது, பொருநராற்றுப்படை முடதாபக்கண்ணியார் பாடியது, சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் பாடியது, பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியது, முல்லைப்பாட்டு நப்பூதனார் பாடியது, மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் பாடியது, நெடுநல்வாடை நக்கீரர் பாடியது, குறிஞ்சிப்பாட்டு கபிலர் பாடியது, பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியது, மலைப்படும் கடாம் பெருங்குன்றூர் கௌசிகனார் பாடியது. இப்படி இந்த 10 பாடல்களிலும் என்ன செய்திகள் சொல்லப்படுகின்றன அப்படிங்கிறதான் இனி அடுத்தடுத்து வர்ற காட்சிகளில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 10 பாட்டு நூல்களினுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, திருமுருகாற்றுப்படையில் செவ்வேல், அதாவது முருகப்பெருமானை பாடக்கூடிய பாடல். இரண்டாவது பொருநராற்றுப்படையும் பட்டினப்பாலையும் கரிகாற்சோழனை பாடிய பாடல். சிறுபாணாற்றுப்படை நல்லியக்கோடன் என்னும் குறுநில மன்னனை பற்றி பாடிய பாடல். பெரும்பாணாற்றுப்படை அப்படிங்கிறது இளந்திரையன் அவரை பற்றிய பாடல். மலைப்படு கடாம் அப்படிங்கிறது நன்னன் சேய் நன்னனை பற்றி பாடியது. இதற்கும் ஒரு பழம்பாடல் உண்டு. முருகாறு செவ்வேல் பொருநாறு பாலை கரிகாலன் நெடுஞ்செழியன் காஞ்சி இருபானும் நல்லியக்கோடன் இளந்திரையன் நன்னன் கடாம் கல்வி தலைவர் கருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம்பாடல் எடுத்து காண்பிக்கிறது. இந்த நூலிலே இடம்பெறக்கூடிய நகரங்கள் என்னென்னு பார்த்தோம்னா மதுரையும் காவேரி பூம்பட்டினம் ஆகும். இதற்கு பத்துப்பாட்டு நூல்களுக்கு உரை எழுதியவர்களுள் சிறந்த உரைக்காரர் அப்படின்னு பார்த்தோம்னா நச்சினார்க்கினியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தோம்னா டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர். அதே போல் முல்லைப்பாட்டுக்கும் பட்டினப்பாலைக்கும் மறைமலை அடிகளினுடைய உரை சிறப்புடையதாக பேசப்படுகிறது. அதே போல் இந்நூலினை பதிப்பித்து தயாரித்து கொடுத்ததில் வையாபுரி பிள்ளைக்கு முக்கிய பங்கு இருக்குது. அதுக்கடுத்தபடி அந்த பத்துப்பாட்டின் சிறப்பு அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா சொல் செறிவும் பொருள் செறிவும் முக்கியதாக பார்க்கப்படுகிறது. ஆதலால் தான் இதை வந்து பத்துப்பாட்டை வந்து சான்றோர் உரைத்த தண்டமிழ் தெரியல் என்று நச்சினார்க்கினியர் பாராட்டுகிறார். அடுத்தபடியாக இந்த பத்துப்பாட்டின் உரை வகுத்தவர்களில் வந்து முக்கியமானவங்க நச்சினார்க்கினியர்னு முன்னாடியே பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக கோபாலகிருஷ்ணமாச்சாரியார் அப்படிங்கிற ஒரு குறிப்பிடத்தக்கவராக இருக்கிறாரு. அதே போல் பத்துப்பாட்டு முழுவதற்கும் போ வே சோமசுந்தரனார் உரை கண்டுள்ளார். அடுத்தபடியாக ஐயம் பெருமாள் கோனார் கல்லூரி மாணவர்களுக்கு பாடமாக வைக்கப்பட்ட நூல்களுக்கு உரையும் விளக்கமும் எழுதியுள்ளார். அதே போல் நாசி கந்தையா பிள்ளை எல்லா பாடல்களுக்கும் பொழிப்புரை தந்துள்ளார். அதே போல் பத்துப்பாட்டு சொற்பொழிவு நூலினை எல்லாம் சைவ சித்தாந்த நூற்கழகம் நூலாக வெளியிட்டுள்ளது இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது. அதே போல் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் அப்படின்னு சொல்கிற NCBH நூல் வெளியீட்டு நிறுவனம் 2004ஆம் ஆண்டு பத்துப்பாட்டு முழுமைக்கும் உரை எழுதி வெளியிட்டுள்ளமை இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது. இது குறித்து இனி வரும் பகுதிகளில் விரிவாக பார்க்கலாம். நன்றி.